அனைவருக்கும் சேலம் சுபாவின் அன்பான வணக்கம். எல்லாரும் மகிழ்ச்சியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம கையிலேயே இருக்கக்கூடிய செல்ஃபோன் பற்றி தான் பேச போகிறேன். ஏன்னா செல்ஃபோன் பேசுகிறதுலையும் ஒரு நாகரிகம் வேணும் அப்படிங்கிறது இன்றைக்கி நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, என் தோழி ஒருத்தர் ரொம்ப சங்கடமாக வேதனையாக இருந்தாங்க. என்ன விஷயம்னு கேட்டப்ப, நான் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணேன், அவங்க கிட்ட ஹாய் சொல்லி நலம் விசாரிக்க தான் பண்ணேன். ஆனால் அவங்க வந்து எப்படி இருக்கீங்கன்னு நான் கேட்டதுமே, நான் எப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன, எதுக்கு இந்த மாதிரிலாம் ஃபோன் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. செல்ஃபோன் பேசுகிறதுலையும் வந்து மற்றவங்க மனம் புண்படாத மாதிரி மாதிரி பேசணும் இல்லையா? இந்த சைடு அவங்க வந்து என் தோழி மகிழ்ச்சியான மனநிலையில் அவங்கக்கிட்ட நலம் விசாரிச்சிருக்காங்க. ஆனால் அவங்க அந்த சைடு ஏதோ ஒரு பிரச்சனையின் தாக்கத்தை இவங்க மேலே கொட்டிட்டாங்க. இவ்வளோதாங்க விஷயம். ஆனாலும் அந்த நாள் என் தோழிக்கு வந்து ஒரு ஒரு மறக்க முடியாத நாள் ஆயிற்று இல்லையா? ஒரு உறவில் நட்பில் விரிசல் வந்த மாதிரி ஆச்சு இல்லையா? ஸோ யாராவது அலைபேசியில் பேசுனாங்கன்னா நம்ம மனசை ஒரு மாதிரி பிரச்சனைக்குரியதாக இருந்தால் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு தவிர்க்கிறது நல்லது இல்லையா? இதை நாமும் யோசிப்போம். நன்றி, வணக்கம்.